Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடை மசாலா போட்டு நல்லா வறுத்துட்டு அப்புறம் ஒரு பவுல் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 பச்சை மிளகா கட் பண்ணி போடுங்க. அப்புறம் ஒரு பவுல் தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. மல்லி, மஞ்சள், வத்தல், உப்பு இந்த மூணு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போன உடனே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீஸை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. நல்லா கிளறிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தா அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது முக்கால் பதம் வெந்திருக்குது. இப்போ நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.